அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரக்கூடிய தை மாதத்துடைய முக்கியமான தேய்பிறை பிரதோஷம். இந்த நாளில் சிவபெருமானுக்கு, எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் மறக்காமல் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் புதன்கிழமை அன்று வருகிறது. புதன்கிழமையில வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷத்துல நம்ம வாழ்க்கையில தேய வேண்டிய விஷயங்கள், அதாவது தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யணும். எல்லோருமே அந்த பிரதோஷ நேரம் 4:30 மணிலிருந்து 6 மணி அந்த நேரத்துல சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று எம்பெருமான் ஈசனையும் நந்தி பகவானையும் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து பிரதோஷ பூஜையில நம்ம கலந்து வர நம்ம வாழ்க்கையில இருக்கிற தீராத கஷ்டங்கள், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இதழும் நிச்சயமாக நிறைவேறும். அதனால கண்டிப்பாக காலையில வேலை இருந்தாலும் சரி, மாலை நேரத்திலேயாவது சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து ஒரு நெய் தீபமும் ஏற்றி வாங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். செல்லும் போது சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால அபிஷேகம் 16 வகையான பொருட்களை கொண்டு இந்த பிரதோஷ நேரத்துல அபிஷேகம் செய்வாங்க. அதனால உங்களால எந்த பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருளை நீங்க வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், பன்னீர், இளநீர், குங்குமம், சந்தனம், இளநீர், தயிர் இதெல்லாமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் வாங்கி கொடுக்கணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. அர்ச்சனை பொருட்கள் கூட நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். நீங்க மனதுல ஒரு வேண்டுதல் வைத்துட்டு தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதத்துல வரக்கூடிய 2 பிரதோஷ நாட்கள்லையும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள் எது உங்களால முடியுமோ அதை நீங்க வாங்கி கொடுங்க. சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான வில்வ மாலையை நம்ம வாங்கி கொடுக்கறது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால ஒரு வில்வ இலையை அன்று கிடைத்தால் கூட அதை வைத்து அர்ச்சனை செய்தால் கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும் சொல்லுவாங்க. அதனால சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலையும் வாங்கி கொடுக்கிறது தீராத பிரச்சனைகள், நம்ம வியாபாரத்துல தொழிலில் ஏதாவது தடைகள் இருந்தனாலும் அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு வெற்றி கிடைக்கும். சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலையும் நீங்கள் சாட்சி வழிபட்டு பாருங்க. பிரதோஷ நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய தடைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். கண்டிப்பாக நம்ம நினைத்த காரியம், நம்ம நினைத்த வேண்டுதல் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். கூடிய இந்த தை மாதத்துடைய தேய்பிறை பிரதோஷத்துல எல்லாருமே சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானுடைய நந்தி பகவானுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்.